சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நம்ம வந்திருக்கோம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட நம்ம எல்லாருமே இருக்கோம் வேட்டையன் திரைப்படத்தின் மேலே. ஏன்னா சமீபத்தில் நிறைய shooting spot stills, shooting spot videos எல்லாம் வெளிவந்த வண்ணம் இருக்குது. இதில் மிகப்பெரிய ஒரு காஸ்ட் அண்ட் குரூவும் இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், ராணா டகுபதி, ரித்திகா சிங், ஏராளமான பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்போது பாண்டிச்சேரியில் வந்து அந்த ஷூட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாண்டிச்சேரியில் தொடர்ச்சியாக ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. இந்த ஷெட்யூல் முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய மே பதிமூன்றாம் தேதி, அதாவது கோகுலம் ஸ்டுடியோஸ், எண்ணூரில் இருக்கக்கூடிய கோகுலம் ஸ்டுடியோஸ் சென்னையில், அங்கே வந்து பார்த்திங்கன்னா படப்பிடிப்பு வந்து தொடங்குறாங்க. அதாவது இன்னும் ஒரு சில காட்சிகள் இதெல்லாம் வந்து படமாக்குறாங்க அங்கே. அது வந்து ஃபைனல் ஷெட்யூல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய அந்த போர்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக வேட்டையனுடைய படப்பிடிப்பே இந்த மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது அந்த எண்ணூரில் நடைபெறக்கூடிய அந்த கோகுலம் ஸ்டுடியோஸில் நடைபெறக்கூடிய அந்த ஷெட்யூலோட அதுக்கப்புறம் ஜூன் மாதத்திலிருந்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து கலந்து கொள்வார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போ நமக்கு வந்து கிடச்சிருக்கு. நிச்சயமாக இதுபடியே நடந்துச்சு அப்படின்னா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து இப்போ வேட்டையனுடைய அப்டேட்ஸ்லாம் நிறைய லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ மேயும் முடிய போகுது அப்படிங்கிறதுனால June, July, August, September, October நாலஞ்சு மாதங்கள் தான் இருக்குது. இந்த நாலஞ்சு மாதங்களுக்குள்ளே வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனும் வந்து முடிஞ்சிடும். அதுக்குள்ளே நமக்கு டீசர், ட்ரெய்லர், ஆடியோ லான்ச், பாடல்கள் ஃபஸ்ட்டு சிங்கிள், செகண்ட் சிங்கிள் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து ஒவ்வொன்றா நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டே போனால் நிச்சயமாக அக்டோபர் மாதம் வந்துடும். அதுக்குள்ளேயும் படத்தையும் பார்த்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணிடுவோம். அதேமாதிரி கூலி ஷெடியூலும் வந்து ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து ஜூன் மாதத்தில் துவங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிச்சயமாக ரசிகர்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் இந்த எழுபத்தி மூன்று வயதுலையும் இப்போவும் வந்து இவ்வளோ ஒரு உற்சாகத்தோடையும் சுறுசுறுப்போடையும் இருந்த ரசிகர்களையும் வந்து அதே உற்சாகத்தோடு வைத்துக் கொள்வதும், ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கிறதும், மக்கள் எல்லாரையும் மகிழ்விச்சுட்டே இருக்கிறதும் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் தான் சொல்லணும் சூப்பர் ஸ்டாருக்கு. நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரே சொன்ன மாரி தான், என்கிட்ட கேபி சார் சொன்ன விஷயம், உங்ககிட்ட அந்த ஸ்பீடு தான் ப்ளஸ், யாருக்காகவும் அதை விட்டுறாது அப்படின்னு சொல்லி, அந்த ஸ்பீடு என்கிட்ட இருக்கிற வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி முன்னாடியே சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பாங்க. நிச்சயமாக அது எப்போவுமே அந்த ஸ்பீடு சூப்பர் ஸ்டாரை விட்டு போக போகிறதே கிடையாது. சூப்பர் ஸ்டாரும் நம்மளை வந்து மகிழ்விச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறாரு, என்டர்டெயின் பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறாருங்கிறதுலையும் சந்தேகமே இல்லை. மேலும் இப்போது வேட்டையனில் நிறையா காஸ்ட் அண்ட் குரூ எல்லாருமே வந்து இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமான இம்பார்ட்டன்ஸுமே மிகப்பெரிய அளவில் படத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதேமாதிரி வேட்டையனுடைய என் கிரெடிட்ஸ், அதாவது படம் முடியும் போது ஒரு பாட்டு வரும், அதில் அனிருத் அவர்களும் சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து டான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவலும் நமக்கு சமீபத்தில் வந்து கிடைத்தது. அதனால் பாடல்களும் நிச்சயமாக பட்டாசாக இருக்கும். அனிருத் அவர்களுடைய தீம் மியூசிக்கும் பயங்கர அதிரடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதனால் நிச்சயமாக நம்ம அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேனலில் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். இப்போதைக்கு மே பதிமூணுலேருந்து நெக்ஸ்ட் ஷெடியூல் வந்து சென்னையில் கோகுலம் ஸ்டுடியோஸில் வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறதும், இப்போ புதுச்சேரி ஷெடியூல் வந்து இப்போ முடிய போகுது அப்படிங்கிறதும் நமக்கு கிடச்சிருக்கு நியூஸ். அடுத்தடுத்த வீடியோக்களில் மேலும் பல தகவல்கள் வேட்டையன் பற்றி, கூலி பற்றி, மேலும் பலவிதமான தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். தொடர்ந்து எல்லா அப்டேட்ஸையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.